ஹலோ எவ்ரிவன், விஜயின் கடைசி படமான JanaNayagan படம் ரிலீஸுக்கு தள்ளி போகியிருக்கு. வாங்க என்னட்டு பார்க்கலாம். நடிகர் விஜய் தமிழ் சினிமாவில் முன்னேற கடினமாக உழைப்பை போட்டிருக்காங்க. ஆரம்பத்தில் இவர் எல்லாம் ஒரு நடிகர் என்ற விமர்சனத்தை கண்டு பின்வாங்காமல் தொடர்ந்து உழைத்துக் கொண்டே இருந்தவர் இப்பொழுது பெரிய இடத்தை பிடிச்சிருக்காங்க. தென்னிந்திய சினிமா, தென் பாலிவுட் சினிமா கூட பாராட்டும் வகையில் முன்னணி நடிகராக பாக்ஸ் ஆபீஸ் கிங்காக வளர்ந்திருக்காங்க. ரசிகர்கள் கொண்டாட பல படங்கள் கொடுத்த விஜயின் நடிப்பில் கடைசி படமாக JanaNayagan உருவாகியிருக்கு. ரசிகர்களும் படத்தை கொண்டாட ஆவலாக இருக்காங்க. வரும் ஜனவரி 9ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக உள்ள நிலையில் தணிக்கை சான்றிதழ் இதுவரை கிடைக்கவில்லை. இதனால் ஏற்பட்ட தாமதம் காரணமாக நீதிமன்ற கதவை நாடியிருக்காங்க தயாரிப்பாளர். புகார் வந்ததால் சென்சார் சான்றிதழ் வழங்கவில்லை. படத்தினை மறுதணிக்கை செய்ய 4 வாரம் ஆகும் என மத்திய அரசு தரப்பு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் வாதிட்டிருக்காங்க. படத்தில் 500 கோடி முதலீடு செய்யப்பட்டு இருக்கிறது என தயாரிப்பாளர் தரப்பு கூறியிருக்கு. இந்த நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பு ஜனவரி 9ஆம் தேதி காலையில் வழங்கப்படும் என நீதிமன்றம் தெரிவித்திருக்காங்க. அதனால் ஜனவரி 9ஆம் தேதி JanaNayagan ரிலீஸ் ஆக வாய்ப்பில்லை என்று தெரிகிறது. விஜய் அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜகவும் எதிராக பேசி வருவதால் பழிவாங்குவதற்காக இப்படி செய்கிறார்கள் என இணையத்தில் நெட்டிசன்கள் கமெண்ட் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் பிரபலங்கள் பலரும் விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுக்க தொடங்கியிருக்காங்க. அப்சல்யூட் மிஸ்யூஸ் ஆஃப் பவர் என இயக்குனர் அஜய் ஞானமுத்து பதிவிட்டு இருக்காங்க. உங்களை யார் யாரெல்லாம் JanaNayagan படத்துக்கு ஆதரவா குரல் கொடுக்குறீங்களோ அவங்கள அப்சல்யூட் மிஸ்யூஸ் ஆஃப் பவர் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் CinemaNews update தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.